வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியின் லட்சத்தீவு பயணம் இப்போது சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றுள்ளது, பெரும் பேசு பொருளாகியுள்ளது. கூகுள் உட்பட இந்த தலைப்பில் பெரும் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. பல பதிவுகள் பகிரப்பட்டு வருகின்றன. மோடியின் இலக்கு என்ன? வெளிப்படையாக பார்த்தால் பிரதமர் நரேந்திர மோடி மிகவும் அழகான இந்திய தீவுகளுக்கு சென்றுள்ளார். அதன் ப்ரமோஷனுக்காக அவர் நிறைய விஷயங்களை செய்துள்ளார். தீவின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அவர் பல விஷயங்களை செய்துள்ளார். அங்கு சில திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார், மக்களை சந்தித்துள்ளார். இது இயல்பான ஒரு நடைமுறைதான். ஆனால் பிரதமரின் இந்த பயணம் சர்வதேச அளவில் ஒரு சலனத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது ஒரு உண்மையாகும். சீன ஆதரவு நிலைப்பாடுகளை எடுக்கும் மாலத்தீவின் புதிய அதிபருக்கு மோடியின் லட்சத்தீவு பயணத்தின் பின்னில் உள்ள காரணங்கள் நன்றாகவே புரிந்திருக்கும். மாலத்தீவுகளுக்கும் லட்சத்தீவுகளுக்கும் இடையே அறுநூறு முதல் எழுநூற்று ஐம்பத்து நான்கு கிலோமீட்டர்கள் தொலைவுள்ளது. அந்த இரண்டு தீவு கூட்டங்களுமே இந்தியாவிற்கு மிகவும் அருகாமையில் அமைந்துள்ளவையாகும். இரண்டாயிரத்து பதினெட்டு வரையுள்ள கணக்குகளின் அடிப்படையில் மாலத்தீவுகளுக்கு அதிக சுற்றுலா பயணிகளை அனுப்பும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா ஐந்தாம் இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் தொன்னூறாயிரத்து நானூற்று எழுபத்து நான்கு பேர் இந்தியாவிலிருந்து சுற்றுலா பயணிகளாக மாலத்தீவுகளுக்கு சென்றுள்ளார்கள். இந்தியாவிற்கு முன்னில் அந்த பட்டியலில் இத்தாலி, பிரிட்டன், ஜெர்மனி, சீனா ஆகிய நாடுகள் உள்ளன. மாலத்தீவிற்கும் லட்சத்தீவிற்கும் இடையே ஏராளமான ஒற்றுமைகள் உள்ளன. இந்திய பெருங்கடலில் அருகாமையில் அமைந்துள்ளன என்பதோடு இரண்டு தீவு கூட்டங்களும் மிகவும் அழகிய தீவுகளை உள்ளடக்கியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தீவு கூட்டங்களிலுமே மக்கள் வசிக்கக்கூடிய தீவுகளும் மக்கள் வசிக்காத தீவுகளும் உள்ளன. லட்சத்தீவுகளை விட மாலத்தீவுகள் சற்று பெரியதாகும். நமது அந்தமான் நிக்கோபார் தீவுகளை விட மிக மிக சிறியதும் அதே நேரம் லட்சத்தீவுகளை விட சற்று பெரியதுமாகும் மாலத்தீவுகள். அங்கு ஏறக்குறைய பன்னிரண்டாயிரம் தீவுகள் உள்ளன. நூறுக்கும் குறைவான தீவுகளில் மட்டுமே மக்கள் வசிக்கும் சூழல் நிலவுகிறது. லட்சத்தீவுகள் கூட்டத்தில் முப்பத்து ஆறு தீவுகள் உள்ளன. அவற்றுள் பத்து தீவுகளில் மக்கள் வசிக்கிறார்கள். மாலத்தீவுகளில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமாக மக்கள் தொகை உள்ளது. அதே நேரம் லட்சத்தீவுகளில் அறுபதாயிரம் பேர் மட்டுமே வசிக்கிறார்கள். லட்சத்தீவுகள் மிகவும் அழகான தீவுகளாகவும் கவர்ச்சிகரமான கடலோரங்களை கொண்டதாகவும் உள்ளது. இந்திய அரசு மிகச்சிறப்பாக பராமரிக்கவும் செய்கிறது அந்த தீவு கூட்டத்தை. அத்தகைய அழகிய தீவு கூட்டமான லட்சத்தீவுகளில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் போது அங்கு சுற்றுலா பயணிகளை கவர்வதற்கான நடவடிக்கைகளை இந்தியா தீவிரமாக எடுக்கும்போது அது அதே பகுதியில் உள்ள மாலத்தீவுகளை கடுமையாக பாதிக்கும். மாலத்தீவுகள் தொடர்பாக மிகவும் சுவாரஸ்யமான சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாலத்தீவின் மொத்த ஜிடிபியின் இருபத்தி எட்டு சதவிகிதம் பங்களிப்பை நல்குவது சுற்றுலாத்துறையாகும். அதாவது மாலத்தீவிற்கு இருபத்தி எட்டு சதவிகித வருமானம் சுற்றுலாத்துறையில் இருந்துதான் வருகிறது. அதேபோல அந்நிய செலாவணி வருவாய் அறுபது சதவிகிதம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் இருந்துதான் கிடைக்கிறது. அரசுக்கு வரும் வரி வருமானத்தின் தொண்ணூறு சதவிகிதம் இறக்குமதியில் இருந்தும் சுற்றுலாத்துறையில் இருந்தும் தான் கிடைக்கிறது.
எனவே சுற்றுலாத்துறையை முக்கியமாக சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடாக உள்ளது மாலத்தீவுகள். அதேபோல அவர்களுடைய வருமானத்தின் முக்கிய ஆதாரமே சுற்றுலாத்துறைதான். அதனால் சுற்றுலாத்துறையில் ஏற்படும் எந்த ஒரு பாதிப்பும் மாலத்தீவுகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, இந்தியாவின் துணை இல்லாமல் மாலத்தீவுகளின் நிலைநிற்பே சந்தேகத்திற்குரியதுதான். இந்தியாவிற்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது மாலத்தீவு என்பதை நாம் அறிவோம். மாலத்தீவுகளின் தற்போதைய அதிபர் முகமது மொய்சு ஒரு சீன ஆதரவாளராக உள்ளார். ஆனால் அவர் சீனாவின் உதவிகளை பெறுவதில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளன. புவியியல் அமைப்பின்படியான விஷயங்கள்தான் அதற்கான முக்கிய காரணம். இந்தியா லட்சத்தீவுகளுக்கு முக்கியத்துவம் அளித்து அங்கு சுற்றுலாத்துறையை பிரபலப்படுத்தும் போது உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் லட்சத்தீவுகளுக்கு செல்ல முடிவெடுப்பார்கள். இப்போதே பிரதமரின் பயணத்திற்கு பிறகு லட்சத்தீவு சுற்றுலா பயணத்திற்கான விசாரணைகள் பெருமளவில் வந்துள்ளதாக அறிய முடிகிறது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் லட்சத்தீவுகளுக்கு பயணம் செய்வதற்கு அதிக ஆர்வம் கொள்வார்கள். காரணம், அவர்களுக்கு மாலத்தீவுகளை விட லட்சத்தீவுகள் சுற்றுலா என்பது அதிக வசதியாக இருக்கும். மாலத்தீவுகளுக்கு செல்வதற்கு தேவையான செலவின் பாதி அளவே லட்சத்தீவுகளுக்கு செல்லும் போது தேவைப்படும். அது பொதுவாக சுற்றுலா பயணிகளை லட்சத்தீவுகளை தேர்ந்தெடுக்க வைக்கும். அதேபோல மிகவும் அமைதியான சூழல் நிலவக்கூடிய உயர்ந்த மனித வளர்ச்சி குறியீடுள்ள ஒரு பகுதியாகும் லட்சத்தீவுகள். அதனால் லட்சத்தீவுகளுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்தால், அந்த அளவுக்கு லட்சத்தீவு சுற்றுலா பிரபலப்படுத்தப்பட்டால் அது அதிக அளவில் மாலத்தீவுகளைத்தான் பாதிக்கும். தற்போதைய மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு தனது தேர்தல் பிரச்சாரத்திலேயே இந்தியாவுடனான உறவில் விரிசலை ஏற்படுத்தியிருந்தார். மாலத்தீவில் இருந்து இந்திய ராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்பதாக இருந்தது அவரது முக்கிய நோக்கமும் வாக்குறுதியும். இந்திய விரோத கருத்துக்களை கூறி பிரச்சாரம் செய்த முகமது மொய்சு தேர்தலில் வெற்றி பெற்றார். அவர் தேர்தலில் வெற்றி பெற்றது முதலே அங்கிருந்து இந்திய ராணுவத்தை இந்தியா திரும்ப பெற வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதற்கிடையில் இப்போது இந்தியாவின் இந்த புதிய நகர்வு சர்வதேச அளவில் பேசுபொருளாகியுள்ளது. மாலத்தீவு அதிபரின் நடவடிக்கைகளுக்கு மாற்று மருந்தாக தெளிவான திட்டமிடலோடுதான் இந்தியா இப்போது லட்சத்தீவுகளை பயன்படுத்தியுள்ளது. முன்பே லட்சத்தீவுகளை மேம்படுத்துவதில் மோடி அரசு அதிக ஆர்வம் கொண்டிருந்தது. இந்தியாவிற்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த தீவுகள் சீனாவின் மக்காவு போல் மேம்படுத்த முடிந்த மிகச்சிறந்த தீவு கூட்டமாகும். இயற்கையான அழகை தக்க வைத்து அந்த தீவு கூட்டத்தின் கலாச்சாரத்தை இயல்பை பாதிக்காத விதத்தில் மிகவும் முன்னேறிய பகுதியாக மேம்படுத்தவும் முக்கியமான சுற்றுலா மையமாகவும் லட்சத்தீவுகளை முன்பே மாற்றியிருக்கலாம். ஆனால் ஏதோ காரணங்களால் அதை செய்யவில்லை முந்தைய அரசுகள். ஒருவேளை ராஜதந்திர தளத்தில் ஏதேனும் அழுத்தங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது மோடி அரசின் மிக முக்கியமான இலக்குகளில் ஒன்றாக உள்ளது லட்சத்தீவுகளை மேம்படுத்தி முக்கியமான சுற்றுலாத்துறை மையமாக மாற்ற வேண்டும் என்பது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளைப் போலவே முக்கியத்துவம் அளித்து மேம்படுத்த வேண்டிய பகுதிதான் இந்த லட்சத்தீவுகளும். சுற்றுலாத்துறை சார்ந்து மிகப்பெரிய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன என்பதால் அதை பயன்படுத்த முடிவு செய்துள்ளது மோடி அரசு. இந்தியாவின் இந்த முடிவு மாலத்தீவுகளுக்கு மிக பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.
மாலத்தீவை காப்பதற்கு சீனாவில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் மட்டும் போதாது. ராஜதந்திர நகர்வுகளின் பாகமாக சீனா முடிந்தவரை அதிகபட்சமாக சுற்றுலா பயணிகளை மாலத்தீவுகளுக்கு அனுப்புகிறது. ஆனால் அது மட்டும் மாலத்தீவுகளுக்கு போதாது. லட்சத்தீவுகளில் இந்தியா மேற்கொண்டுள்ள நகர்வு உலகளவில் லட்சத்தீவுகளை சுற்றுலாத்துறையில் முக்கிய இடமாக மாற்றும். அது மாலத்தீவிற்கு கணிக்க முடியாத அளவு இழப்பையும் பின்னடைவையும் ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்தியாவுடனான உறவை கெடுத்து மாலத்தீவுகளை பின்னுக்கு தள்ளியுள்ள முகமது மொய்சுவிற்கு எதிராக தேர்தல் பிரச்சாரங்கள் செய்யப்படும். முகமது மொய்சுவின் ஆட்சி காலத்தில் மாலத்தீவுகள் தப்பித்து மீதமிருந்தால் அடுத்த தேர்தலில் அவர் ஒருவேளை அங்குள்ள மக்களால் விரட்டியடிக்கப்படுவார். காரணம், சீனா கால் வைத்தால் அந்த நாடு என்னவாகும் என்பது தெரிந்த விஷயம்தான். அதனால் ஏற்பட போகும் பாதிப்புகளுக்கு பின்னர் அங்குள்ள மக்கள் முகமது மொய்சுவிற்கு பாடம் கொடுத்து இந்தியாவிற்கு ஆதரவான ஒரு ஆட்சி அமையும். மோடியின் இந்த நகர்வு மிகவும் தந்திரமிக்கதாக உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் கருதப்படுகிறது. காரணம், இரண்டு நாட்களில் அந்த அளவு லட்சத்தீவுகளை பிரபலப்படுத்தியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி.